1975 முத்தமிழறிஞர் முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர் மனதில் தோன்றிய சிந்தனை, கன்னியாகுமரி பாறையில் சுவாமி விவேகானந்தருக்கு மணிமண்டபம் இருக்கிறது, அதை போல ஏன் நம் திருவள்ளுவருக்கு, ஐயன் திருவள்ளுவருக்கு இங்கே ஒரு சிலை எழுப்பக்கூடாது என்று. அவர் முதலமைச்சராக இருக்கிற போது கன்னியாகுமரி கடற்கரையில் விவேகானந்தருக்கான மண்டபம் எழுப்பப்பட்டு குடியரசுத் தலைவர் திறந்து வைக்கிறார், நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். சுவாமி விவேகானந்தரின் மண்டபம் அமைந்திருக்கிற பாறையின் பரப்பு 4 ஏக்கர். இவர் நினைச்சு பார்க்கிறார், இந்த ஒரு சின்ன இடத்துலயாவது நம்ம திருவள்ளுவரை நிற்க வைக்கணும். அந்த பாறையில் அவருக்கு நிற்கத்தான் இடம் இருக்கு, உட்காரக்கூட முடியாது. 22,000 சதுர அடி பரப்புத்தான். அமரக்கூட உட்காரக்கூட இடமில்லாத நிலப்பரப்பில் தான் 133 அடி உயர திருவள்ளுவர் சிலை. உலகத்தில் ஒரு மகோனத அற்புதத்தை, திருக்குறள் தந்த திருவள்ளுவருக்கான அற்புதத்தை முத்தமிழறிஞர் கலைஞர் உருவாக்கினார்.